அலாம் வலைக்கம் ராமத் தலை அன்புள்ள சகோதரர்களை சாவிக்கன் அவங்க வந்து என்ன செய்கிறாங்க இதில் ஒரு விளக்கன்னு சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்கன்னா உலக நாடு ஃபுல்லாகவே ரெண்டு பாங்கு தான் இருக்குது மலேசியாவிலையும் சரி சிங்கப்பூர்லேயும் சரி அரபு நாடுகள்லேயும் அப்படின்னு என்ன செய்கிறாங்க ஒரு செய்தியை சொல்கிறாங்க நீங்கள் தகுதியில் வேண்டாம் நீங்கள் ஒரு பாங்கு சொல்லிட்டு போங்க சொல்லுங்கள் சொல்லாமல் போங்க அது உங்கள் இஷ்டம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை பதிவிட்றாங்க மார்க்கத்தை அளவுக்கு அப்படி சொல்ல முடியாது நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு செய்யுங்க நீங்கள் இஷ்டத்துக்கு செய்கிறோம்டா மார்க்கம் அப்படி விளையாட்டு பொருள் இல்லை மார்க்கம்டா உள்ளதை சொல்லணும் உள்ளதுன்னு அடிப்படையில் செய்யணும் நம்ம மேலே உங்களுக்கு அதுக்குண்டான சான்றுகள்லாம் என்ன செஞ்சிருக்கிறோம் நிறைய போட்டிருக்கிறோம் ஹதீசுகளில் ஏராளமான சான்றுகள் இருக்கிறது எல்லாத்தையும் சொன்னோம்டா பதிவு நின்றுங்கிறதுக்காக நம்ம போடலை அப்போ வந்து ரசூல் செல்ல ஆலேசிலம் அவங்க என்ன வழிகாட்டியிருக்கிறாங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க ஜும்மாவுக்கு ரசூல்லா ஒரு பாங்கு தான் சொன்னார்கள் ரிசுல்லாவை காட்டிக்கும் ஒரு சிறந்தவர்கள் நீங்கள் காட்ட முடியுமா நம்மளை விட சிறந்தவர்களை மற்றவங்க இருக்கலாம் அதில் மாற்றிருக்கிறது இல்லை ரிசுல்லாவை காட்டிங்க சிறந்தவங்க ஆள் இருக்க முடியுமா அப்போ அவங்க ஒரு வழிமுறையை காட்டி விட்டார்கள் என்று அதுக்கு மாற்றமான வழிமுறையை நீங்கள் கொண்டு வந்து மார்க்க அது எப்படி மார்க்கமாக அது மார்க்கமாகாது ரசுல்லா என்ன செஞ்சுருக்கிறாங்களோ அதான் மார்க்கும் ரசுல்லாவை தான் பின்பற்ற வேண்டும் என்பதற்கு மேலே ஏராளமான செய்திகளை சொல்லியிருக்கிறோம் ரெண்டாவது ரசுல்லா சொன்னது செஞ்சதில் வந்து ஒரு வார்த்தை ஒரு எழுத்து மாற்றக்கூடாதுங்கிற அளவுக்கு மார்க்கம் சொல்லுது அதுக்கு உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்வதாக இருந்தால் புகாரில் வந்து ஒரு ஹதீஸ் வருது தூங்கும்போது ஓதக்கூடிய துவா அந்த ஒரு செய்தியில் வருது அந்த நம்ம ஓதுற உழக்கமாக அல்லாஹுமே பிஸ் நிக்க மூத்துவாகி அந்த துவாயில் இது வேறு ஒரு துவா அதில் வந்து ரசூல் சல்லா அலுவலம் அவர்கள் ஒரு சாபிக்கு கற்றுக் கொடுக்குறாங்க எப்படி கற்றுக் கொடுக்குறாங்க அதில் வரக்கூடிய ஒரு வாசகத்தை சொல்கிறேன் ஆமன் துபி கிதாபி கல்லதி வ நபீ கல்லதி அருசல்தசுல்லா சொல்லி கொடுக்குறது ஆமன் துபி கிதாபி கல்லதி வ நபீ கல்லதி அருசல்தை இந்த வாசகத்தை நல்லா கவனிச்சிக்கிறேங்க அந்த சஹாபி அந்த அந்த துவாவை மனப்பாணம் பண்ணிவிட்டு ரசூல்லாட்ட ஒப்பிக்கிறாங்க அது யார் சொல்லலா நான் சொன்னது சரியான பாருங்கன்னு சொல்லும் பொழுது அவர் சொல்கிறார் என்ன சொல்கிறாரு அந்த சாபி சொல்கிறாங்க ஆமன் திபி கிதாபி கல்லதி ரசூலி கல்லதி ரசூல்லா சொல்லிட்டாங்களா அப்படி சொல்லாத அப்படின்ட்டாங்க இந்த ரெண்டு வாசகத்தை நீங்கள் பார்த்தீங்களாக்கா உங்களுக்கு எந்த தப்புமே தெரியாது இன்னும் சொல்ல போனால் ரசூல்லா சொல்லி கொடுத்ததை விட இவர் சொன்ன செய்தி தான் நல்ல செய்தி ரசூல்லா சொல்லி கொடுத்தது நபி கல்லதி அரசலத்தை சொல்லுங்கன்றாங்க இவர் ரசூலிக்கல்லதி நபியும் ரசூலும் ஒன்று தானே முகமது நபியாகவும் இருந்தார்கள் ரசூல்லாவும் இருந்தார்கள் நம்ம முகமது ரசூல்லான்னு சொல்லுவோம் நம்ம முகமது நபி சல்லா அலிஸ்லாம் அப்படின்னு தானே செய்கிறோம் ரெண்டுமே ஒன்று தான் ஆனால் இந்த துவாவை சொல்லிக் கொடுக்கும்போது ரசூல்லா சொல்லி கொடுக்கறது நபி கல்லதி அரிசல்த அந்த சஹாபி சொல்வது என்ன சொல்றாங்க ரசூலி கல்லதி அரிசல்த நபியும் ரசூல்னு சொல்கிறாங்க தப்பு சொல்லக்கூடாதுங்கிறாங்க நபின்னு சொல்லுன்னு சொல்லி மறுபடியும் மாத்துறாங்க ரசூல்னு சொல்லாத நான் சொன்னதை நீ சொல்லணுமே ஒளியே நீ ஓ இஷ்டத்துக்கு செய்யக்கூடாதுன்னு இது அர்த்தம் நீனா ஒரு கருத்து வருதுங்கிறதுக்காக ஒரு அர்த்தம் சரிங்கிறதுக்காக வேறு ஒன்றை போட்டால் சரிங்கிறதுக்காக நீங்களாக ஒன்றை செய்யக்கூடாது நான் சொன்னதை தான் செய்யணும் முடியும் இவ்வளவு தெளிவாக சுள் செல்லாலை அவங்க பாடம் எடுத்துருக்கிறாங்க மார்க்கத்தை அறிவித்து கொடுத்துருக்குறாங்க எந்த ஒன்றையும் மறக்காமல் மறைக்காமல் எது நேர்வழி எது சொர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்பதை தெல்ல தெளிவாக சுள் செல்ல அவங்க சொல்லிட்டு போயிருக்கிறாங்க நம்ம மேலேயே அந்த கருதி சொல்லியிருக்கோம் தரத்துக்கும் ஹஜ்ஜத்துல் பைலா லைலுஹா கனஹாரிகா நம்ம வெள்ளவளையர் என்ற ஒரு மார்க்கத்தில் நம்ம உங்களை விட்டு சொல்கிறோம் அதில் இரவும் பகலும் எந்த குழப்பமும் கிடையாது ரசூல் செல்லேஷன் தெளிவான ஒரு வழிகாட்டத்தில் காட்டிகிட்டு போயிருக்காங்க நீங்கள் உலகத்தில் செய்கிறாங்க அங்கே செய்கிறாங்க அங்கே எந்த உலகத்தில் நெஞ்சுட்டு போகிறாங்க ரசூல்லாவை காட்டி எந்த உலகம் பெருசு கிடையாது எந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய அறிஞர்கள் சொன்னாலும் பெருசு கிடையாது ரசூல்லா சொன்னாங்கிறதுக்கு ஆதாரம் இல்லை நீங்கள் சொல்கிறதுக்கு ஆதாரம் இல்லை இல்லை ரசுல்லா அப்படி செய்யலை தூக்கி போட்டுட்டு வந்துடுறானு அதானே மார்க்கத்தை மார்க்கத்தை பின்பற்ற முறை இல்லை சுல்லா சொன்னதுக்கு ஆதாரம் இருந்தால் சமையனா வத்தகனா செவியேற்றம் கட்டுப்பட்டவனு வந்துடணும் இல்லை நாங்கள் சுல்லா சொன்னாலும் நாங்கள் அப்பெல்லாம் செய்ய மாட்டோம் அப்படின்றா தெளிவாக வழிகேட்டில் இருக்கிறேன்னு எல்லாம் சொல்கிறான் மேலே ஒரு வசனம் சொல்லியிருக்கிறோம் முப்பத்தி மூணாவது அத்தியாயத்தில் முப்பத்தி அஞ்சாவது வசனத்தில் அல்லாவுக்கும் அவனுடைய தூதருக்கும் யார் மாறு செய்கிறார்களோ அவர்கள் பகிரங்கமாக வழிகட்டு விட்டார்கள் வமையகுசில்லாக வர சூழகும் பக்கத்துல நல்ல லலாலம் ஒவ்வீனா யார் எல்லாவுக்கும் அவருடைய தூதருக்கும் மாறு செய்கிறார்களோ அவர்கள் பகிரங்கமாக வழிகேட்டு விட்டார்கள் எல்லாம் எச்சரிக்கை செய்கிறான் அதனால மார்க்க விஷயத்தை பொறுத்தவரை உலகத்தில் சொல்லி செய்கிறாங்க நம்மளுக்கு பேரும் செய்கிறாங்க இம்படி பேருறாங்கன்னு பேசக்கூடாது எல்லா குரவானில் பெரும்பான்மை பற்றி பேசும்போது அண்ணா சிலா ஏலமுன் அண்ணா சிலா தான் அப்படிதான் சொல்கிறான் அதிகமானவர்கள் விளங்காமல் இருக்கிறாங்க அதிகமானவர்கள் சிந்திக்காமல் இருக்கிறாங்க அதிகம் பேசக்கூடாது மார்க்கத்தில் உள்ளதை பேசணும் அந்த அடிப்படையில் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய வாதம் சரியான வாதம் இல்லை உலகத்தில் செஞ்சாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது அது மார்க்கம் இல்லை